என் அன்பு குழந்தையே, சொந்த பந்தங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிவிடு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஒருவரின் கதை முடியப் போகின்றது என்று உன் அம்மா நான் சொன்னால் அதை நீ ஏற்றுக்கொள்வாயா? யாருக்கென்று பெயரைச் சொன்னாலும் நம்ப மாட்டாயா? என் பிள்ளையே, இன்று நான் சொல்வதை நீ நம்பித்தானாக வேண்டும். ஏனென்றால் ஒரு மணி நேரத்தில் அது நடந்த பிறகு நீ என்னை நினைப்பதில் எந்த பலனும் இல்லை. அதனால் உன் பிரத்யங்கரா சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று கேட்க நீ தயாராகிவிடு. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நான் எடுத்துச் சொல்லிவிடுவேன். உன் அம்மா நான் இருக்கும் பொழுது உன்னை தொடர்கின்ற விஷயங்களும் சரி, உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளும் சரி, ஏதுவென்றாலும் அதை உனக்கு நான் சொல்லாமல் எங்கும் சென்றுவிட மாட்டேன். இந்த தெய்வம் நான் உடனிருக்கிறேன். உன் அம்மா உன்னை எப்பொழுதும் காக்கிறேன். உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் நான் மட்டும்தான் முன்னால் வந்து நிற்கின்றேன். அதாவது நீ வணங்குகின்ற தெய்வம், நீ வணங்குகின்ற தெய்வம், உன் குல தெய்வம், உன் இஷ்ட தெய்வம் என்று எல்லோரும் உனக்காக வந்து நிற்கிறார்கள். இதை தாண்டி உன் வாழ்க்கையில் வேறு எந்த உதவிகளும் கிடைத்த பாடில்லை. இதை தாண்டி உன் வாழ்க்கையில் உனக்கு வேறு எந்த சந்தோஷமும் கிடைத்த பாடில்லை அல்லவா? இதையெல்லாமுமே நீ கவனமாக உணர்ந்திட வேண்டிய நேரம். இதையெல்லாமுமே என் பிள்ளை சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன் அம்மா எதை சொல்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை நான் யோசித்து விட்ட பிறகுதான் உன்னிடத்தில் நான் ஒவ்வொன்றையும் சொல்வேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனதளவில் நாம் யோசிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் உனக்கு எதை சொல்லும் என்பதனை நீ எடுத்து கொள்ள வேண்டும். பிரத்யங்கராவினுடைய அன்பு அருளும் உனக்கு எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இது நாள் வரையிலும் என் பிள்ளை நீ சந்தித்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கென்று என்ன நடத்தி இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை சூழ்ந்து நான் உனக்கு தரக்கூடியது அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை மறக்காதே. தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலைகளும் வேண்டாம். தெய்வம் உடனிருந்து உன்னை காக்கும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலுமே நீ தயங்கி நிற்க வேண்டாம். சொல்ல வருவதை செவி கொடுத்து கேள், அது போதும். நீ பயப்படவோ பதறவோ வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை புரிந்து கொள்.
மனிதன் பிறந்தால் பிறப்பு என்ற ஒன்று இருக்கிறது என்றால் இறப்பு என்ற ஒன்றும் உண்டல்லவா? பிறந்தது போலவே வாழ்க்கையில் நாம் இங்கிருந்து செல்ல வேண்டியதும் அவசியம் அல்லவா? என் பிள்ளையே, அப்படித்தான் இதுவும் என்று நினைத்து கொண்டு இந்த விஷயத்தை நீ என்னவென்று செவி கொடுத்து கேள். உனக்கு புரிந்துவிடும். உனக்கு நடக்கும் எல்லா உண்மைகளும் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். நான் உன் தாயானவள் உன்னோடு உனக்கு எதையும் எடுத்துச் சொல்வேன். உன் முன்னால் நின்று உனக்கு எதையும் நடத்தி கொடுப்பேன். இந்த அம்மாவின் அன்பு உன்னை எப்பொழுதுமே கைவிடாத அன்பு. உன்னை சுற்றி இருக்கின்ற ஒருவருக்கு இது போன்ற ஒரு சம்பவம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை அவருக்கு வரப்போகிறது என்று தெரிந்தால் அவருக்கும் அது மிகுந்த மன உளைச்சலை கொடுத்துவிடும். அதனால் நான் யாரென்று சொன்னாலும் நீ அவரிடத்தில் சொல்ல வேண்டாம். மாறாக உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறாள் இந்த பிரத்யங்கரா. என்ன தெரியுமா? இது போன்ற ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் உன்னால் தடுக்க முடியும். இந்த இழப்பை உன்னால் தடுத்து நிறுத்த முடியும். இவரின் உயிர் பிரியாமல் உன்னால் நிச்சயமாக அவரை காப்பாற்ற முடியும். அந்த தகுதி உனக்கு இருக்கின்றது. அந்த திறமை உனக்கு இருக்கின்றது. அதனால் உன் பிரத்யங்கரா நான் சொல்ல வருவதை நீ என்னவென்று புரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வரக்கூடிய நேரங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து அதற்கு ஏற்றது போல ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கிவிடு. என்னாலும் தெய்வமிருந்து உன்னை காக்கும் பொருட்டு உனக்கு நன்மைகளை நான் உருவாக்கி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நான் எப்பொழுதுமே நல்லபடியாக மீட்டு கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் இந்த வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடுவதில்லை. காரணமில்லாமல் இந்த வாழ்க்கையில் எதுவும் உனக்கு கிடைப்பதும் இல்லை. இந்த தெய்வமுடனிருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் வேளை நீ அத்தனையையும் சரியாக உணரத்தான் வேண்டும். இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த துன்பங்களும் வேதனைகளும் உன்னை விட்டு விலகும் என்று நான் உனக்கு உத்திரவாதம் கொடுத்த நாட்களில் எல்லாம் நீ சிறு துளியளவாவது சிந்தித்து பார்க்கிறாயா? என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது என்று, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடந்திருக்கிறது என்று எல்லாமுமாக உன்னை என்னவாகச் சொல்கிறது, ஏதுவாகச் சொல்கிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவரை பற்றித்தான் உன் அம்மா இத்தனை நேரமும் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவரின் மனநிலையைத்தான் நான் இத்தனை நேரமும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
இவரினுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் இப்பொழுது சற்று ஆபத்தான நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இவருக்கு நீண்ட காலம் வாழக்கூடிய ஆயுள் இருந்தும் அந்த ஆயுளை முடித்து கொள்ளும் நிலையில் இவர் இருந்து கொண்டிருக்கின்றார். உடனடியாக இவரை காப்பாற்று, இல்லை என்றால் எப்படியும் போகட்டும் என்று நீ விட்டுவிடு. அது உன் கைகளில் இருக்கின்றது. இந்த தெய்வம் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு செயல்களை எல்லாம் செய்துவிட்டேன். ஆனால் எந்த பலனும் இல்லை. நாம் எவ்வளவு அவர்களுக்கு எடுத்துச் சொல்லியும் எவ்வளவு விஷயங்களை எடுத்து காட்டியும் அவர்களுக்கு அது புரியவில்லை. தான் செய்வதுதான் சரியென்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். தான் செய்கின்ற விஷயம்தான் நியாயமானது என்று எண்ணிக்கொண்டு தவறான பாதையில் இவர்கள் பயணிக்க தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. எது நடந்தாலும் என்னவென்றாலும் நான் உன் தாய் உனக்கு சொல்லும் இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலுமே என் பிள்ளை நீ சந்திப்பதை எல்லாம் ஒருபோதும் தொலைக்கக்கூடாது. நான் இருக்கும் நேரங்கள் உனக்கு அத்தனையிலும் உன்னை கவனமாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நீ இழந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை சந்தோஷமாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தேவையில்லாதது என்னவென்று யோசிக்கும் இந்த நேரம் உனக்கான நல்லது இனி உன்னை சுற்றி நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக புரிய வரும் பொழுது தெய்வம் சரியாகத்தான் செய்திருக்கிறது என்பதனையும் நீ கண்டுகொள்வாய். தெய்வத்தினுடைய அன்பினால் கூட சில பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். யாரையும் எந்த இடத்திலும் நாம் பகைத்து விட முடியாது. யாரையும் எந்த இடத்திலும் நாம் தொலைத்து விட முடியாது. நமக்கான விஷயங்களை நம் கைகளில் கொடுக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் எப்பொழுதும் சரியாக பெற்றுக்கொண்டு வாழ்ந்திட வேண்டும் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் இந்த நொடிப்பொழுது நமக்கு வெற்றி பொழுதாக மாறுவதை நீ நிச்சயமாக கண்டுகொள்ள வேண்டும். நமக்கான மாற்றத்தை கொடுக்கும் இந்த பொழுதை நாம் நிச்சயமாக சரியென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பும் அருளும் உனக்கு கிடைக்கும் இந்த நேரத்தை நீ சரியாக உணரும் நேரம் நீ ஒவ்வொன்றிலும் உனக்கு விரும்பியதை கவனத்தோடு பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு.
இந்த நேரம், இந்த நொடி முதல் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த தருணங்கள் உன்னை எப்பொழுதும் சந்தோஷமாக மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வம் உடனிருந்து உன்னை காக்கும் பொழுது உனக்கு எல்லா நிலையிலும் மகிழ்ச்சி பிறக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஏகப்பட்ட சோதனைகளையும் ஏகப்பட்ட வேதனைகளையும் கடந்து நீ உனக்கான ஒரு வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கும் பொழுதுதான் பல பிரச்சனைகள் உன்னை தேடி வருவதை நீ காண்கின்றாய். இந்த துன்பங்களை எல்லாம் நாம் என்ன செய்துவிட முடியும் என்று யோசிக்கிறாய். இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு எதை கொடுக்குமோ என்று நினைத்து நீ பதறுகிறாய். இனி நடக்கும் விஷயங்கள் அத்தனையுமே உன்னை தேடி வந்து உனக்கு ஒவ்வொன்றையும் உருவாக்கி கொடுக்கும் இந்த காலம். என் பிள்ளை, எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். யாருக்கு இந்த நிலைமை வந்திருக்கிறது தெரியுமா? உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பிள்ளையினுடைய மனது முழுக்க முழுக்க வேதனைகளையும் சோதனைகளையும் தாங்கி நிற்பதோடு மட்டுமல்லாமல் எந்த இடத்திலும் எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டு, எந்த இடத்திலும் எதையாவது பற்றி யோசித்து கொண்டு அதிக மன அழுத்தத்தோடு அந்த பிள்ளை இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மன அழுத்தம் எப்பொழுதுமே யாருக்கும் அவசியமற்றது. இப்படிப்பட்ட மன அழுத்தத்தோடு நாம் இருந்து கொண்டிருந்தோமானால் அவர்களினுடைய ஆயுள் குறைந்துவிடும். எப்பொழுதும் எதையாவது நினைத்து வருந்திக் கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் இருக்கிறார்கள். எதையாவது சிந்தித்து எப்பொழுதும் கலக்கமடைந்து கொண்டிருக்கிறார்கள். என்னவாகும் என்ற சிந்தனை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நிச்சயமாக இதையெல்லாம் நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். யாரோ உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்தும் இந்த காலம் இனி உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவரினுடைய மனநிலை இப்படி இருப்பதை நீ தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய் என்பதுதான் உன் பிரத்யங்கராவிற்கு வருத்தமே. உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவரினுடைய மனநிலையில் இருக்கின்ற ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். யாருக்கு என்ன நடக்கிறது, யார் வாழ்க்கையில் எந்த விஷயம் நடந்தேறுகிறது என்பதனை எல்லாம் நாம் புரிந்து கொள்ளும் இந்த காலம் இனி எல்லாவற்றிலும் உனக்கான ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொடுக்கும். இவர்களையும் அது காப்பாற்றும். உனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனையிலிருந்து இவர்களை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பை தெய்வம் உனக்கு கொடுத்திருக்கின்றது. அந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் போதும். இந்த வாய்ப்பினை நீ சரியென கண்டால் அது போதும்.
தெளிவில்லாமல் என் பிள்ளை குழம்பியது எல்லாம் முடிந்தது. இனிமேல் அப்படி இருக்க முடியாது. ஒருவருக்கு வாழ்க்கையின் மீது வெறுப்பு வந்து இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால் அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? நீ போவதனால் உனக்காக இங்கு யாரும் வருத்தப்பட்டு நிற்கப் போவது கிடையாது. உன்னுடைய இடத்தை நிரப்ப இன்னொருவர் அந்த இடத்திற்கு வந்து சேர்வார். நாளடைவில் நீ இருந்தாய் என்பதை இங்கு எல்லோருக்கும் மறந்துவிடும், அவ்வளவுதான். வேறு எதுவும் இந்த வாழ்க்கையில் கிடையாது. வேறு எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் தொடராது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் எல்லா விஷயங்களையும் எல்லா வேதனைகளையும் கடந்து உனக்கு நடக்கும் இந்த சூழ்நிலைகளை புரிந்து எப்பொழுதுமே தெய்வம் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்தால் போதும். இந்த பிரத்யங்கரா உடனிருந்து உன்னை காக்க முன் வருவேன். உன்னை சூழ்ந்து நிற்கும் பிரச்சனைகளிலிருந்து உன்னை நான் நிச்சயமாக மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை நாளும் என் பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக பல பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கிறாய். இனி உன் வீட்டில் இருக்கின்றவர்களினுடைய மனநிலையை அறிந்து கொள்வதும் உனக்கு ஒரு வேலையாக இருக்கிறது. ஏன் தெரியுமா? உன்னை விட அவர்களுக்கு வயது குறைவு. முடிவுகளை எடுக்க தெரியாமல் சட்டென்று வாழ்க்கையை முடித்து கொள்ள துணிந்து நிற்கிறார்கள். வாழ்க்கையில் எதுவுமே அவர்களுக்கு மிகப்பெரிய சோதனைகளாகத்தான் தெரிகின்றது. ஒவ்வொன்றையும் பெரிய பெரிய பிரச்சனைகளாகத்தான் பார்க்கிறார்கள். நடப்பதை எல்லாமும் அவர்கள் மிகுந்த வேதனை கொண்டு எதிர்கொள்கிறார்கள். எல்லாமும் வேண்டாம், இத்தோடு முடியட்டும் என்று நினைத்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இவர்களுக்குள் வந்துவிட்டதை உனக்கு நான் சொல்லிவிட்டேன். அப்படியானால் இனிமேல் இவர்களை காக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. இதுவெல்லாம் தவறு. இப்படி செய்தால் நாளை யாரும் உனக்காக கண்ணீர் வடிக்கப் போவது கிடையாது. எப்படியும் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்திடத்தான் வேண்டும் என்று பல விஷயங்களையும் நான் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லிய பிறகும் அவர்கள் அதையெல்லாம் கவனத்தில் கொள்ளாது, அதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ளாது மீண்டும் மீண்டும் பல தவறுகளையும் பல சோதனைகளையும் தாங்க முடியாமல் அந்த இடத்தில் நின்று அந்த விஷயத்தை செய்திடுவேன் என்ற எண்ணத்திலேயே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் யாராலும் இவர்களை திருத்திவிட முடியாது. ஆனால் நீ நினைத்தால் அவர்களுக்கு சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று எடுத்துச் சொல்ல முடியும். நீ நினைத்தால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் அவர்களுக்கு என்னவென்று உருவாக்கிட முடியும். வாழ்க்கை என்றால் என்னவென்பதனை புரிய வைத்து அவர்களுக்கு சந்தோஷத்தின் உச்சத்தை உன்னால் காண்பித்து கொடுக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
Prithyangara சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? இந்த தெய்வம் உனக்கு நடத்துவது என்னவென்று புரிகிறதல்லவா? இதையெல்லாமும் என் பிள்ளை நீ சரிவர உணர்ந்து கொண்டாயானால் இனி நடக்கும் எல்லா நன்மைகளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். காலம் உனக்கு பதில் சொல்லும். உன் இழந்த விஷயங்களுக்கெல்லாம் உனக்கு சரியான தீர்வை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு உன்னை மீட்டெடுக்கும் இந்த நேரத்தை எந்த இடத்திலும் நீ தொலைக்காதே. யார் இல்லை என்றாலும் நான் இருப்பேன். உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய மனநிலைக்கும் காரணம் நீ இல்லை. ஆனால் அவர்கள் அப்படியே அதே முடிவில் இருந்து கொண்டிருப்பதை ஒருபோதும் நாம் அனுமதிக்க முடியாதல்லவா? தவறான செயல்கள், தவறான பாதை என்று இவர்கள் தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் இவர்களை நிச்சயமாக பாதிப்படையச் செய்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத எண்ணங்களினால் இவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் வந்துவிடக்கூடாது. இதையெல்லாம் அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கிறது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். முடிந்தால் இதை நீ செய்துவிடு. இவர்கள் இன்னமும் பல காலம் வாழ முடியும். வாழ்க்கையின் யதார்த்தத்தை இவர்களுக்கு நீ புரிய வைத்து விட்டால் போதும். நிச்சயமாக எல்லாவற்றையும் தாண்டி இவர்கள் வாழ்ந்து காட்டுவார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அத்தனை நிலையிலும் இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதல்கள் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கை என்ன சொல்லிக் கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். கலங்கி நிற்காமல், தயக்கம் கொள்ளாமல், இது நமக்கான வாழ்க்கை என்று சொல்லி இதை எதிர்கொள்ளும் மனிதம் நிச்சயமாக எப்பொழுதும் வாழும். அவர்கள் எந்த நிலையிலும் வாழ்ந்து காட்டுவார்கள் என்பதனை நாம் மறப்பதில்லை அல்லவா? இந்த பிரத்யங்கரா சொல்லக்கூடிய விஷயங்களில் இனி உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக மீட்டெடுக்க துணிந்துவிடு. உனக்கான நேரங்களை என்னவென்று உணர்ந்துவிட நீ தயாராக இரு. நீ தொலைத்தது எல்லாமும் உனக்கு வெற்றியை கொடுக்கும். நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உன்னை தேடி வரும். நீ இழந்தது எல்லாமும் நன்மைக்கென்று உனக்கு புரிய வரும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் உன் வெற்றி உன்னை தொடரும் என்பதனை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். யாரையும் எண்ணி தயங்காமல் இரு. யாரையும் நினைத்து என் பிள்ளை கலங்காமல் இரு. சோதனைகள் வருவதாக இருந்தாலும் வேதனைகள் வருவதாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை நீ நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிடு.
உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான விஷயங்களும் இனி எப்பொழுதும் உன்னை தொடர்வதையும் நீ புரிந்து கொள்வாய். சொந்த பந்தங்களுக்கு நான் சொல்லி அனுப்பு சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? அம்மா இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லிவிட்டு நீ அவ்வளவு பெரிதாக எதையும் சொல்லவில்லை என்று நினைக்கிறாயல்லவா? என் குழந்தையே, உண்மைதான். நான் சொன்ன வார்த்தைகளுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? நான் சொன்ன விஷயங்களுக்கான உண்மை என்ன தெரியுமா? இது போன்ற மனநிலையில், இது போன்ற மன அழுத்தத்தில் இவர்கள் இருந்து கொண்டிருந்தால் அடுத்தது இதை செய்ய வேண்டிய நிலைமை கட்டாயமாக வரும். இப்படி ஒரு விஷயத்தை செய்ய வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக வரும் என்பதனால்தான் உன் அம்மா உனக்கு எச்சரிக்கையாக இதை சொல்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எச்சரிக்கை என்ற வார்த்தை உன் வாழ்க்கைக்கு இதுவே கடைசியாக இருக்கட்டும். நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கட்டும். பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். எல்லாவற்றிலும் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறக்காதே. எல்லா நிலையிலும் நீ நம்பிக்கையோடு எதையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனையும் மறக்காதே. யார் இருந்தாலும் அம்மா சொல்வது உன் குடும்பத்தை காப்பாற்றும். உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தகுந்த மனநிலையை கொடுத்து அவர்களை நிச்சயமாக வாழ வைக்கட்டும். ஆசைப்பட்டது எல்லாமும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக வசமாக்கி கொடுக்கட்டும். கலங்காதிரு, எல்லாமும் நன்மைக்குத்தான். இவர்களினுடைய மனநிலையில் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் வந்துவிட்டால் அது போதும். அது உன் குடும்பத்தையும் தலை நிமிர வைக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.